மனுஷன் இது வரைக்கும் கண்டுபிடிச்சதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான கண்டுபிடிப்பு சாட் ஜிபிடியோ மொபைல் போனோ இன்டர்நெட்டோ இல்லைங்க, நம்மளோட பேரு. நம்புறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்ல, ஆனா இந்த வீடியோ முடியும் போது என் கூட சேர்ந்து நீங்களும் ஆமா இல்ல அப்படின்னு சொல்ல போறீங்க. அதனால இந்த வித்தியாசமான வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லா பாருங்க. நாளைக்கு தூங்கி எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த உலகத்துல யாருக்குமே பேர் இல்ல அப்படின்னு அசியூம் பண்ணிக்கலாம். இப்போ நேமே இல்ல அப்படின்றப்போ நம்ம யாரை பத்தினா யூடியூப்ல இல்ல கூகுள்ல தேடணும் அப்படின்னா எப்படி போடுவோம்? மதன் கௌரி யூடியூப் சேனல்னு போடுறதுக்கு பதிலா யூடியூப்ல டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ போட்டுட்டு இருக்க அந்த வீடியோ அப்படின்னு போட்டு தான் தேடணும். ஆக்சுவலா யூடியூப் கூகுளே ஒரு நேம் தானே. அப்போ எப்படி சொல்லணும்னே தெரியாம சுத்திட்டே இருப்போம்ல. இப்போ ஒருத்தருக்கு பர்த்டே விஷ் பண்ணணும் இல்ல கேக்ல நேம் எழுதணும்னா எப்படி எழுத முடியும்? ஆறு அடி ஹைட் இருக்க, வெள்ளையா இருக்க, மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்ச வீட்டுல இருந்து வரவர் அப்படின்னு நாங்க எழுத முடியும்? எமர்ஜென்சி நான் ஹாஸ்பிட்டல் போறோம், டாக்டர் உள்ள இருந்துட்டு நர்ஸ் கருப்பா தொப்பையோட இருக்கிறவரை உள்ள அனுப்புங்க, ஹார்ட் சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு சொல்றாருன்னா கருப்பா தொப்பையோட எத்தனை பேர் இருப்பாங்க? சும்மா வாந்தி வருதுன்னு ஹாஸ்பிட்டல் போனா ஹார்ட் சர்ஜரியோட வெளில வருவோம். இப்ப யாருக்குன்னா மெயில் எழுதுறோம் அப்படின்னா டியர் மணி அப்படின்னு எழுதுறோம். அதுக்கு பதிலா சின்ன வயசுல இருந்து எனக்கு ஃப்ரெண்டா இருக்க பத்து ரூபா வாங்கிட்டு திருப்பி தராத அந்த பையன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மெயில் ஐடியை நேம் வச்சு தானே கிரியேட் பண்ணிருப்போம். சதீஷ் தீபாவோட ஒரு காமெடி பாத்துருக்கீங்களான்னு தெரியல. ஹோட்டல்ல அவரோட மெயில் ஐடி கேட்பாங்க. அப்போ அவர் வந்து Satish cute boy nineteen eighty eight அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அந்த நேம் மட்டும் இல்லைன்னா அப்ப Instagram I D, Facebook I D, mail ID எல்லாம் எப்படி இருக்கும்? Tamil cute boy black colour height six point eight dot zero zero one அந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப நம்ம எக்மோர் போனோம் அப்படின்னா ஓலா ஊபர் ஓபன் பண்ணி எக்மோர் அப்படின்னு டைப் பண்ணி ஆப்ல புக் பண்ணிக்கிறோம். சப்போஸ் அந்த இடத்துக்கு பேரே இல்லை அப்படின்னா ரெட் கலர்ல பெயிண்ட் அடிச்ச எட்டு அடுக்கு மாடிக்கு கீழே எப்பவுமே ஆலமரம் இருக்குமே அந்த இடம், அந்த மாதிரி தானே புக் பண்ண முடியும். ஒரு ஹெச்சிஎல்க்கு இன்டர்வியூ போறோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? Welcome to H C L dear mister அப்படின்னு சொல்றதுக்கு பதில் பத்தாயிரம் கோடி பிசினஸ் பண்ணிட்டு இருக்க software industry, welcome to the company அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கேஎஃப்சிக்கோ மெக்டொனால்ட்ஸ்க்கோ போயிருக்கோம், ஆர்டர் கொடுத்துட்டோம். சரி எப்படி நம்மளை ஐடென்டிஃபை பண்றது? ஓவர் திங்கர் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டோம். அங்க இருந்து ஆர்டர் ரெடி ஆயிடுச்சு மிஸ்டர் ஓவர் திங்கர் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளோட பத்து பேர் திரும்பி பார்ப்பாங்க. ஸ்கூலோட நிலைமைலாம் இன்னும் படு பயங்கரமா இருக்கும். ரோல் நம்பர் பதினொன்னு, ரோல் நம்பர் பன்னெண்டு, ரோல் நம்பர் பதிமூணுன்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, யார் அந்த ரோல் நம்பர் பதிமூணு? துணி துவைக்காம போட்டு வருவானே அவனா? இந்த மாதிரி நிறைய ஃபன்னியான விஷயம் சொல்லிட்டே போறோம். அதனாலதான் சொன்னேன் நம்மளோட நேம் எவ்வளவு பவர்ஃபுல் அப்படின்றது. பேரே நமக்கு ஒரு பெருமை தான்.